சனீஸ்வரன் அவருக்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சனி ஈஸ்வரன்ங்கிறாங்க. ஈஸ்வரன்லாம் அவருக்கு பேர் இல்லை, சனீஸ்வரன் பேர்.
சனி பெயர்ச்சி அப்படின்னா அந்த சனி பகவான் இந்த பேரை கேட்கும் போதே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் சார்.
ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் அதுல ஒரு பயம் வருது. அந்த பயம் தேவையில்லை.
சரி,
சனி பகவான் யாருக்கு தண்டனை கொடுப்பாரு? தப்பு பண்ணினா தானே தண்டனை கொடுப்பாரு.
சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகும்போது எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்க போறாரு, யாருக்கெல்லாம் அஷ்டமத்துல இருக்க போறாரு?
அதாவது நல்ல பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து 3, 6, 11 எல்லா விஷயம் கொஞ்சம் டிலேயா நடக்கும்.
ஓ,
டிலேடு பட் not டினைடுன்னா கொஞ்சம் லேட்டா நடக்கும், நடக்காம போயிடாது.
சரி சரி.
அதனால இந்த சனி பெயர்ச்சியை வந்து லாபத்துக்கு வரக்கூடிய சனியை நன்மையா எடுத்துக்கணும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நடக்கவிருக்கிற சனி பெயர்ச்சி எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஜோதிடரும் பேராசிரியருமான நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் திருக்கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. கேளுங்கம்மா.
சனி பெயர்ச்சி அப்படின்னா அந்த சனி பகவான் இந்த பேரை கேட்கும் போதே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் சார். அதுவும் சனி பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா நமக்கு நல்ல காலம் வருமா, இந்த பெயர்ச்சியிலேயாவது நல்ல காலம் வருமா அப்படின்னு இருப்பாங்க. நல்லா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பெயர்ச்சி ஏதாவது கெடுத்து விட்டுருமா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்கும். இந்த பயம் அவசியம் தானா? தொடர்ந்து பேசலாம். சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார்?
பாருங்கம்மா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டாங்க.
சரி.
காவல்துறையே ஒரு அமைச்சர் பார்க்கிறாரு வச்சுக்கோங்க, அவருடைய கடமையை அவர் செய்துதானே தீரணும். சுகாதாரத்துறை ஒரு அமைச்சர் பார்க்கிறாருன்னா அவர் கடமையை அவர் செய்துதானே தீரணும். அப்படி சனி பகவானுக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டாங்க. தப்பு செய்தவனை தண்டனை கொடு அவனுக்கு அப்படிங்கிற பதவி அவர் கொடுத்தாச்சு. அவர் கடமையை அவர் செய்கிறார். ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் அதுல ஒரு பயம் வருது. அந்த பயம் தேவையில்லை.
சரி
சனி பகவான் யாருக்கு தண்டனை கொடுப்பாரு? தப்பு பண்ணினா தானே தண்டனை கொடுப்பாரு. அதனால அதை போய் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட வேண்டியது இல்லை. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு எங்கேயுமே பிரச்சனை கிடையாது.
சரி.
ரெண்டாவது, சனியை பத்தின ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும். சனி கொடுத்தால் எவரை தடுப்பாருன்னாங்க.
ஆமா.
அவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா அள்ளி கொடுப்பாரு. பண வசதிகள் நல்லா கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இப்போ என்ன முக்கியத்துவம் பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு போர்ட்போலியோ. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டீங்க ஜாதகத்துல, சூரிய பகவானுடைய வேலை என்ன?
சரி.
ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வேணும்னா ஜாதகத்துல சூரியனுடைய அமைப்பு வச்சுக்கிட்டு தான் நம்ம இவருக்கு அரசு வேலை கிடைக்குமா, இவர் தனியார் துறையில வருவாரா, இல்ல இவர் பிசினஸ்ல பெரிய ஆளா கொஞ்சம் பிடிச்சி பார்த்துடுறோம் பாருங்க.
ஆமா. ம் ம்
ஒருத்தருக்கு சந்திரன் நல்லா இருக்கார், அப்படி இருந்தா தான் அவருக்கு வந்து மன நிம்மதியா இருப்பார்.
ம்
நீங்க தேய்பிறையில பிறந்தவங்க பலர் பார்த்தீங்கன்னா ஏதோ மன குமைச்சலோடையே இருப்பாங்க.
ம்.
சரிங்களா? சந்திரன் நீச்சமானவங்களை பாருங்க, பிடிவாதமா தெரிவாங்க.
ஆமா.
அது சந்திரனதுடைய போர்ட்போலியோ பொறுத்து. இப்ப செவ்வாய் கிரகம்னு எடுக்கிறோம்.
ம்.
இப்ப செவ்வாய் கிரகம் ஒருத்தர் நல்லா இருந்தா தான் அவங்க காவல்துறைக்கு போக முடியும், ஆர்மியில போக முடியும்.
ம்ஹும்.
இன்னும் பல்வேறு தொழில்கள் இருக்கு, அந்த செவ்வாயை பொறுத்து எல்லாமே.
சரி.
புதன் கிரகம் நல்லா இருந்தா தான் அவர் ஒரு நல்ல ஆடிட்டரா இருக்க முடியும், இல்ல ஒரு ஆசிரியரா இருக்க முடியும், ஜோதிடரா இருக்க முடியும்.
ம்.
அந்த புதன் கிரகம் நல்லா இருந்தா தான் படிப்பு நல்லா வரும். என் கிரகத்துல என்னுடைய ஜாதகத்துல புதன் சரியில்லை வச்சுக்கிடுங்க, நான் படிக்கலைன்னு எங்க அப்பா அம்மா வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ஓ. ம்.
அது என்ன வருமோ அதுதானே வரும்.
ம்ஹும்.
ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கணும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அமைப்பு. அப்படி சனி பகவானுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
இந்த சனி பகவான் வந்து ஜாதகத்துல சரியா இருந்தாருன்னா நமக்கு நல்ல வேலை கிடைக்கும். இல்லைன்னா ஆளடிமை தொழில்ங்கிற ஒருத்தருக்கு அடிமையா வேலை பார்க்குறவங்களுக்கு ஜாதகத்துல சனி அந்த அமைப்புல இருந்தா தான் அந்த அடிமை தொழில் அமையுது.
ம்.
அப்போ ஒருத்தர் வந்து நிர்வாகியா இருக்கணுமா, அடிமையா இருக்கணுமா, எல்லாம் சனி தான் முடிவு பண்றாரு.
ஆமா.
அப்போ அந்த சனியுடைய பெயர்ச்சி எப்போ வருதுன்னு கேட்டீங்க பாருங்க, அவர் வந்து மார்ச் மாசம் அடுத்த வருஷம் 2025 தான் அவர் பெயர்ச்சி அடைகிறாரு.
ம். ம். சரி. ம்.
அந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார்.
ம்ஹும். சரி.
எங்கேருந்து எங்க பயிற்சி அடைகிறாருன்னா கும்பத்துல உட்கார்ந்துருக்காரு.
ம். சரி.
அதுல இருந்து அவர் மீன ராசிக்கு பயிற்சி அடைய போறார்.
சரி.
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா சேனல்லையும் பாத்தீங்கன்னா சனி பயிற்சின்னு போட ஆரம்பிச்சிருவாங்க முன்னக்கூட்டி.
ம்.
உங்களுக்கு வருட பலனை கூட மெதுவா போடுவாங்க.
ம்.
ஆனா சனி பயிற்சிக்கு மட்டும் முன்னாலே போட்டுருவாங்க. ஏன்னா எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
என்ன காரணம் சார்?
பயம்தான், மக்களுக்கு இருக்கக்கூடிய பயம்தான்.
ம். ம்.
ஐயோ சனி பகவான் பயிற்சி அடைய போறாராமே.
ம்.
இப்ப எத்தனை வெளியூர்கள்லேருந்து வெளிநாட்டுகள்லேருந்து போகணுங்கிறீங்க, சனி பகவானுடைய பயிற்சி வருதாமா சார், எப்படி சார் இருக்கும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பொது பலன் தான். இப்போ மேஷராசிக்கு எப்படின்னா மேஷராசிக்காரங்க கவலைப்படணுமா, சரியில்லை வச்சுக்கிடுங்களேன், நல்லா இருக்கட்டும், சரியில்லை வச்சுக்கிடுங்க கவலைப்படணுமா, அப்படி இல்லை.
ஆமா. ம்.
அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சொந்த ஜாதகம் இருக்கும்ல, அதுல என்ன தசாபுத்தி அந்தரம் எப்படி இருக்கு, அவங்க ஜாதகத்துல சனி கிரகம் எப்படி இருக்கு, அதெல்லாம் வச்சுதான் முடிவு பண்ணணும்.
ஆமா, கண்டிப்பா. ம். ம். சரி.
அப்போ நம்ம பார்க்க போறதெல்லாம் பொது பலன் தான்.
சரி.
எப்போ பயிற்சி அடைகிறாருன்னா வரக்கூடிய மார்ச் மாசம் 2025 29ஆம் தேதி ராத்திரி 11:01 அவருடைய பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம். ம்.
இது வந்து 2027 ஜூன் வரைக்கும் சனி பகவான் மீனத்துல உட்கார்ந்திருக்க போறார்.
ஓ, சிறப்பு சார். இப்போ வந்து சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகும்போது எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்க போறாரு, யாருக்கெல்லாம் அஷ்டமத்துல இருக்க போறாரு?
அதாவது நல்ல பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் வந்து 3, 6, 11 இந்த ஸ்தானங்களை வர்றாருன்னா ரொம்ப சூப்பர் பலன்கள் கொடுப்பாரு.
சரி. சரி.
சாதாரணமா உட்கார்ந்துருக்கிற ஆட்கள் கூட பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுருவாரு.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்க போறாரு.
ம்.
இப்போ ஒரு டிராவல் பண்ணக்கூடிய பிஸ்னஸா இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லைன்னா சரி பண்ணுவார், இப்படி பல விஷயம் இருக்கு அவங்களுக்கு.
சரி.
அதே மாதிரி அடுத்த மிக முக்கியமான விஷயம் துலா ராசிக்காரங்க ஏற்கனவே நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு சின்ன பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் சூப்பர் பீரியட் ஆரம்பிக்கும்.
ஓ.
இது வரைக்கும் இருந்த அத்தனை நிலைமையும் மாறக்கூடிய ஒரு அற்புதமான பவர் துலா ராசிக்கு.
ம்
இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க.
ம்
அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு சனி பகவான்.
சரி.
அப்ப இது வரைக்கும் அவங்க தான் வேலையில திண்டாடிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும்.
ம்.
அவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு பெரிய யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓ, இந்த காலகட்டத்துல.
அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் செய்ய போறார் இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சி.
சரி.
அதாவது மார்ச் 29ஆம் தேதி அடுத்த வருஷம் 2025, அதுல ஆரம்பிச்சு அந்த 2 வருஷம் 2.5 வருஷம் சூப்பர் வருஷம்.
ம். சரி, பயன்படுத்திக்கலாம் நல்லாவே. ம்.
நல்ல நல்ல முறையில் பயன்படுத்திக்கிடணும். சனீஸ்வரன் அவருக்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சனி ஈஸ்வரன்ங்கிறாங்க. ஈஸ்வரன்லாம் அவருக்கு பேர் இல்லை, சனைஸ்வரன் பேர்.
ஓ
சனைச்சரன்னா ஒரு காலை அப்படி தாங்கி தாங்கி நடக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓஹோ.
நீங்க இப்படி பாப்பீங்களா, உருவத்துல பாத்தீங்கன்னாலே சனி பகவானை காட்டுறாங்களா, ஒரு கால் தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரியே உருவம் இருக்கும்.
ம் ம். ஓ,
அதுதான் சனைச்சரன் பேரு.
சரி சரி.
சனீஸ்வரன் இல்லை, சனைச்சரன் அவர் பேரு.
ம்
அதனால அவர் கொஞ்சம் அதனால தான் அவர் காலை ஊனி ஊனி போறாரு பாருங்க, மந்தமாவே எல்லா விஷயத்தையும் செய்கிறார்.
ம் ம். ஓ.
ஒரு ராசியை பார்த்தீங்கன்னா சந்திரன் 2.25 நாள்ல கடந்துருவார்.
ம் ம்.
ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பிளானட் அது.
சரி.
ஆனா அந்த 2.25 நாள்ல சந்திரன் கடக்கிறார் பாருங்க, அந்த சேம் டிஸ்டன்ஸ், அந்த 30 டிகிரிஸை கடக்கிறதுக்கு சனிக்கு 2.5 வருஷம்.
ஓ
அதனாலதான் ஸ்லோ மூவிங் பிளானட் மந்தன்னு பேரு இருக்கு.
ஓ.
சரிங்களா? இப்போ வந்து இவர் இந்த மாதிரியான ராசிகளுக்கு இப்போ அஷ்டமத்தி சனி வரப்போகுது இவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமா சிம்மராசிக்காரங்க பல பேர் இருக்க வேண்டியிருக்கு.
ம் ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் போறாரு.
சரி. ம் ம்.
இவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இது குறிப்பா பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இது ரொம்ப பயந்துக்கிடணுமானா அப்படி இல்லை, அப்படி பெயர்ச்சி அடையிறாருன்னு சொல்றேன்.
ஓகே சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சி 12 ராசி நேர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தனித்தனியா பாத்துடலாமா? இப்போ முதல் ராசியான மேஷ ராசி நேர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
மேஷ ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பாதகத்துல இருந்தாரு சனி.
ம். சரி.
இப்போ அவர் வந்து அவர் 12வது ஸ்தானத்துக்கு வராரு.
ம்.
அயன சயன ஸ்தானம்னு பேர். அப்ப 12க்கு சனி வந்தோடனே ஏழரை சனி பிடிச்சிருச்சுங்கிறான். அப்படி இப்ப ஏழரை சனி தான் பிடிக்குது, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ரொம்ப பயப்பட வேண்டாம்.
சரி.
ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து இவங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
ஓ
சனி ஒருத்தருடைய ஜாதகத்துல தனஸ்தானத்தை பார்த்துட்டாருன்னா செல்வ மழை பொழியுமா.
ஓ.
யாராவது காசு வராதுன்னு சொன்னா நம்பாதீங்க.
ம்
சனி பார்த்துட்டாரு காசு வராதுன்னு சொன்னா நம்பக்கூடாது.
ம்.
சனி பார்த்தா நல்ல காசை கொடுப்பார், எப்படியாவது காசை கொடுத்துருவார். எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்கக்கூடாது, எப்படி வேணா சம்பாதிப்பாங்க, காசு வந்துடும்.
சம்பாதிப்பாங்க. சரி.
அப்ப ரெண்டாவது ஸ்தானத்தை சனி பார்த்து இப்படி அமைச்சு கொடுத்துட்றாரு. எதுல கவனமா இருக்கணும்னா புருஷன் பொண்டாட்டி உறவுல கவனமா இருக்கணும். பிள்ளைங்க நம்மளை சரியா கவனிக்கலையேன்னு சில வருத்தம் எல்லாம் வரும் சிலருக்கு, அதெல்லாம் இருக்கும். ஆனா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இது வரைக்கும் எங்க வேலை பார்க்குறாங்களோ அந்த இடத்துல இருந்து பலருக்கு வேலை மாறிடும், வேற வேலை மாறக்கூடிய அமைப்பு உண்டாயிரும்.
சரி
அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போறது, இங்கேயே இருந்துக்கிட்டு ரொம்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க பல பேருங்கிறது வேற.
சரி.
அங்க ஃபாரின்ல போய் என்ன பண்ண போறாங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு சிரமம் இருந்தாலும் வேலை கிடைக்குமா, ஒரு நல்லபடியாக ஒரு அமையக்கூடிய வாய்ப்பும் அங்க கிடைக்குதுமா.
ம். சிறப்பு.
ஸோ இந்த சனி வந்து வேலை விஷயத்தை அப்படி பண்ணிடுறாரு. குடும்பத்துல கவனமா இருக்கணும், காசு பணம் நல்லா கொடுக்குறாரு. ஸோ மேஷராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. அப்போ ஏழரை சனி ஏன் கவலைப்பட வேண்டாம்.
ம்.
சனி எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்காரோ அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு.
சரி.
அவர் வந்து இந்த பயிற்சி அடையும் போது ஒரு தனஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நல்ல காசு கொடுப்பாருன்னு கன்ஃபார்ம் பண்றாரு. இப்ப சனி பயிற்சி நல்லா இருக்கு. இப்ப இவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஹெல்த்தை பார்க்க வேண்டியது கொஞ்சம் அவசியம்.
ம். சரி.
சிலருக்கு பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படி இருக்கும், கொஞ்சம் முதுமை தோற்றம் வர ஆரம்பிக்கும் அதெல்லாம்.
ம். ஓ, சரி.
ஆனா இப்ப இந்த பீரியட்ல இவங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குச்சனூர் போயிடணும்.
ம். சரி.
தேனி பக்கத்துல குச்சனூர்னு ஊர் இருக்கு பாருங்க, அங்க போய் சனீஸ்வர பகவானை கும்பிட்டா இவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் போதே அங்க போயிடணும். போய் கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய அளவு மாற்றத்தை கொடுத்துருவார்.
ம். சிறப்பு சார், சூப்பர். இப்போ அடுத்த ராசியான ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ரிஷபராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்துகிட்டு இருக்காரு.
ம்.
நிறைய ரிஷபராசிக்காரங்க நம்மளை பாக்குறவங்க தினந்தோறும் 25 பேராவது வந்து நிக்கிறாங்க பாருங்க.
ஓ.
சார் இந்த மாதிரி வந்து பாதிக்குது, எனக்கு வேலை போயிருச்சு, நான் பெரிய கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் பெரிய லாபம் என்ன கேட்டீங்கன்னா லாபத்துக்கு வராரு சனி பகவான்.
ஓஹோ.
அவர் லாபத்துக்கு வர்றாருன்னா என்ன ஆயிரும், இவங்களுக்கும் டீம் லீடருக்கும் இடையில ப்ராப்ளம், இவங்களுக்கும் இவங்க ஆஃபீஸில் ஒரு பிரச்சனைனா எல்லாம் இப்போ சால்வ் ஆயிரும்.
ஓ.
எளிமையா இருக்கக்கூடிய கூட ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க.
ம்.
அது ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கும்.
ம்.
ப்ரமோஷன் லிஸ்ட்ல இப்பவே சிலருக்கு பேர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் வந்துருச்சா. நிறைய ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் ஆகாமலேயே காலம் கழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
அது 90s கிட்ஸை கேட்கவே வேண்டாம்.
ஆமா.
அவங்க பலருக்கு இப்போ வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்.
Super sir. ம்.
சரிங்களா? அப்படி ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி இவங்க எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா, இந்த காலகட்டத்தில் பொழுதுபோக்கு விஷயம் இருக்கு பாருங்க.
ஆமா.
தப்பான விஷயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க, பொழுதுபோக்கு விஷயம்னு.
ஓ.
கொஞ்சம் இவன் எச்சரிக்கையா இருக்கலைன்னா ஆள் சிக்கிடுவாங்க. அதில் மட்டும் இப்போ பார்த்துக்கணும்.
ஓ.
நிறைய பேருக்கு காதல் உறவுகள் ஆரம்பிக்கும்.
ம்.
நான் அதுல சக்சஸ் ஆயிடுவாங்க இப்போ. அப்போ அந்த நேரம் நல்லா இருக்கு.
ம்.
இதே மாதிரி அந்த வேலை மாற்றம் எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைச்சிடுது. இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய ஜென்மத்தை சனி பார்க்கறாரு அப்படிங்கும்போது எல்லா விஷயம் கொஞ்சம் டிலேயா நடக்கும்.
ஓ.
டிலேடு பட் not டினைடுன்னா கொஞ்சம் லேட்டா நடக்கும், நடக்காம போயிடாது.
சரி சரி.
அதனால இந்த சனி பெயர்ச்சியை வந்து லாபத்துக்கு வரக்கூடிய சனியை நன்மையா எடுத்துக்கணும்.
ம்.
இந்த சனி வந்து சித்தப்பாவால நன்மை கொடுக்கும் இவங்களுக்கு.
அப்படியா?
ஆமா, மூத்த சகோதரனால நன்மை கிடைக்கும்.
ஓ. ம்.
அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு எல்லா வகையிலும் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இவங்க வாழ்க்கையில இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா சமயபுரம் மாரியம்மனை கும்பிடணும். அந்த வழிபாடு வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையை பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
சிறப்பு சார். அடுத்த ராசியான மிதுன ராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரங்க ரொம்ப சாமர்த்தியசாலிமா.
ஓ.
ஒரு மிதுன ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருந்துட்டாங்கன்னா எப்படிப்பட்ட சண்டை வந்தாலும் சமாதானம் பேசுறோம்னா அங்க ஒரு மிதுன ராசி ஆள் வேணும்.
ம்.
அந்த மிதுன ராசிக்காரங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா 10ல போய் சனி உட்கார்றாரு.
ம். ம்.
இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 10ஆம் இடத்துக்கு போறாரு.
சரி. ம்.
அப்போ இந்த 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கணுங்கிறான்.
ம்.
அப்படி ஒரு பாவ கிரகம் இருந்துச்சுன்னா உங்க வேலையில நீங்க பெரிய அளவுக்கு ஜெயிச்சுட்டு வந்துட முடியும்.
ஓ.
அப்ப 10ல போய் இப்ப சனி உட்காரும் போது அது கேந்திரஸ்தானம்னு பேரு.
ம்.
அதுல சனி இருக்கும்போது வேலையில யார் யாருக்கு பிரச்சனை இருந்துச்சோ எல்லாமே நிவர்த்தி ஆகுது. அந்த 10ஆம் இடத்து குரு வேற இப்ப 12ல அந்த நேரத்துல உட்கார்ந்துருப்பாரு. அப்படிங்கும்போது இவங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் கன்ஃபார்ம் ஆகுது.
ஓ.
அது நல்லா இருக்கும். ஆனா அம்மாவுடைய உடல் நலத்தை கொஞ்சம் கவனிக்கணும்.
கவனமா பார்த்துக்கணும்.
மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே வீட்டுல அம்மாவுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம்.
அதே மாதிரி 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்புல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
படிப்பை விட்டுட்டு கான்சன்ட்ரேஷன் மாறும்.
மாறும்.
அப்போ படிப்புல கவனமா இருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு என்ன கேட்டீங்கன்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இப்போ கிடைக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கோளாறாவே அமையும். எந்த ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
ஓ,
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரொம்ப நம்பி போயிடக்கூடாது. அது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ கவனமா இருக்க வேண்டிய ஒரு நேரம் தான்.
சரி
சரிங்களா? அவங்களுக்கு வந்து எல்லா வகை பொருளாதார ரீதியாக அப்படி இருக்கும்னா நல்லா இருக்கும், அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
சரி. ம்.
அவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல கேந்திர ஸ்தானம் அது.
ஆமா.
அப்போ சனி நல்லா உயர்த்தி விட்டுருவாரு.
ம் ம்.
அப்போ இவங்க வந்து வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவாயூரப்பனை கும்பிடணும்.
ஓ,
குருவாயூரப்பன் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் மிதுன ராசிக்காரங்க.
ம். சரி, சிறப்பு சார். அடுத்த ராசியான கடகராசினியர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கடகராசிக்காரங்க தாம்மா அட்டமத்து சனின்னு இப்போ நடுங்கிட்டு இருக்கிற ஆட்கள் அவங்க தான்.
ம். ஆமா.
பல இடத்துல புருஷன் முண்டாட்டி உறவு சரியில்லை, இல்லை வேலை போயிருச்சுன்னு பல பேர் சொல்றாங்க.
ம் ம் ம்
ரொம்ப நல்ல மனசு கடகராசிக்காரங்களுக்கு. ஒரு அம்மா மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
வீட்டில் ஒரு அம்மாங்கிறது ஏதாவது எதிர்பார்ப்பாங்களா நம்மள்ட்ட?
ஆமா.
நம்ம சாப்பிடலைன்னா அவங்க கவலைப்படுவாங்க இல்லைங்களா?
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு மனசு ஒருத்தர் உலகத்துல இருக்குமானா கடகராசிக்காரங்களுக்கு அப்படி மனசு இருக்கும்.
ஆமா. ம் ம். சரி.
அந்த கடகராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரார்.
ம்
அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை வச்சுக்கிடுங்களேன், அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர் வேலை வாய்ப்பு அமைஞ்சிடும்.
ம்.
கடகராசிக்காரங்க யாரெல்லாம் ஃபாரினுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அப்ளை பண்றதுக்கு இது ஒரு சரியான நேரம், நல்லபடியா அவங்களுக்கு அமைஞ்சிரும்.
ம். நேரம். ம். சரி.
ஆனா யார்கிட்ட கவனமா இருக்கணும்னா அப்பாவுடைய ஹெல்த், அதுல சில ப்ராப்ளங்கள் இப்ப கொடுக்கும்.
ஓ.
ஆல்ரெடி ஃபாரின் கண்ட்ரியில இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வேலையில கொஞ்சம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் வேலையை விட்டுறேன் இப்படிலாம் எதுவும் சொல்லிடக்கூடாது.
ம். ஓகே.
இருக்கிற வேலையை பாதுகாக்கணும்.
ஓ, சரி சரி.
ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு சேனல் கொடுக்குற இன்டர்வியூல கனடாவில் இருக்கிறவங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க, யூகேல இருக்கிறவங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க வேலையிலன்னு பல இன்டர்வியூல சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்.
இவங்கெல்லாம் கவனமாக தான் இருக்கணும்.
ஓ,
அந்த நாடுகள்லாம் சில பிரச்சனைகள் அங்கங்கே இருக்கும், கவனமா இருக்கணும்.
அதுக்கான சூழ்நிலை வரும், கவனமா இருக்கணும்.
பொதுவாக இந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஆகும்போது உலக அளவுல பல பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும் வேலை ரீதியா.
ம். அப்படியா?
ஏன்னா சனியில பயிற்சி அடைகிறாரு, வேலைக்கு அதிபதி பாருங்க, அதனால வேலைகளில் சில பிரச்சனை இருக்கும்.
ம் ம் ம். ஆமா. சரி
இவங்க கொஞ்சம் கடகராசிக்காரங்க இப்படி அனுசரிச்சு போய் கிடக்கணும் வேலை பார்க்குற இடத்துல.
சரி.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல புகழ் கிடைக்கும்.
ஓ,
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும்.
சரி.
அதாவது என்ன வேணா குறை இருக்கலாம்.
ம்
பெத்த தாய் தகப்பனே சொல்லுவாங்க, இவனை போய் கட்டிக்கிட்டே நீ சரியான ஆளா இல்லையே அப்படிம்பாங்க.
ம்
ஆனால் பொண்ணுக்கு அவனை தான் பிடிச்சு போகும்.
ம் ம்.
ஆனால் எப்படினாலும் வாழ்ந்துக்கிடுவேன், எனக்கு இவன் தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஓ,
அந்த சனியுடைய தொடர்பு அப்படி.
அந்த மாதிரி.
அதனால ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புருஷன் முண்டாட்டி இடையில ஏற்பட்டு போகும். கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல பலருக்கு அந்த துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்குமா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பயிற்சி.
சிறப்பு.
இவங்க என்ன பண்ணணும்னா ரங்கநாதரை தரிசனம் பண்ணணும். ஸ்ரீ ரங்கநாதர் இருக்கார் பாருங்க, அவங்க தரிசனம் பெரிய வெற்றி வாய்ப்பை கடகராசிக்காரங்களுக்கு தொழில்ல, வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் உருவாக்கி கொடுத்து.
சரி. ம். ஓகே, சிறப்பு சார். அடுத்த ராசியான சிம்ம ராசினியர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே கண்டக சனி, 7ல சனி, இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி போறாரு.
ம்.
கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனா பயப்படணுமான்னு கேட்டா கிடையாது.
ம்.
கவனமா இருக்கிறது வேற, பயப்படுறது வேற.
சரி.
இந்த பாதை வழியா போப்பா, கொஞ்சம் பார்த்து போப்பாங்கிறது வேற. அப்படி போனாலே ஆக்சிடென்ட் ஆயிடும்னு அர்த்தம் கிடையாது.
ம் ம்.
அதனால இந்த சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா போய்க்கிடுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்றோம்.
சரி.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மத்துக்காரங்களுக்கு 8ல போய் சனி உட்காரும் போது 8ஆம் இடம் பெரும் பொருள் தரக்கூடிய ஸ்தானம்.
ம். ஓ.
அப்போ நல்ல காசு பணத்தை கொண்டு வந்து அது கொடுக்கும்.
சரி.
அது தனஸ்தானத்தை வேற சனி பகவானுடைய தொடர்பு ஏற்பட்டு போகும். அப்போ பெரும்பொருள் வரவுங்கிறான் இந்த நேரத்துக்கு.
ம் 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 ம்
அப்ப என்னதான் சார் சிக்கல் அட்டமத்தி சனினா அப்படின்னா, வேலை பார்க்குற இடத்துல மட்டும் ஒரு தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அதுல நம்ம யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இவங்களே வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேடுவாங்க.
ஓ.
இப்பெல்லாம் ஒரே இடத்துல நிரந்தரமா இருக்கிறதுங்கிற அமைப்பு இல்லை.
ஆமா.
30 வருஷம் இருந்த ஒரு இடத்துல அந்த அமைப்பு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கிடையாது பாருங்க.
இல்ல.
அதனால இவங்களே விரும்பித்தான் மாறுவாங்க.
ம்.
அப்படி மாறும்போது மாற்றம் முன்னேற்றம் தான், நல்ல ஒரு வளர்ச்சியை சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்கும்.
ஓ.
அதே மாதிரி கல்யாண தடை, ஏற்கனவே நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கல்யாண தடை இருக்கு. இப்போ இந்த 7 விட்டு சனி விலகும் போது கல்யாண தடைங்கிறது அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆயிடும், அது நல்லா இருக்கும்.
ம். நிவர்த்தி ஆயிடும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு பல சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உண்டு.
ம். சிம்மராசினர்.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாயிரும்.
சரி.
தொழில்துறையை சேர்ந்தவங்களுக்கு அபார வளர்ச்சி. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு சனி போறார். இந்த குரு எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலபுருஷ தத்துவத்துல பாக்கியாதிபதினு சொல்றோம் குருவை.
ம் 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 ம்
அந்த பாக்கியாதிபதி குரு அவரோட ஒரு டச் ஏற்பட்டு போகுது இவருக்கு சனிக்கு இப்போ.
ம். சரி.
ஏன்னா அவர் போய் உட்கார்ற ஸ்தானம் குருவுடைய வீடு, விரயஸ்தானமா இருந்தாலும் குருவுடைய வீடு.
ம்.
அதனால ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டு ஒரு நல்ல முன்னேற்றம் இவங்களுக்கு ஏற்படும்.
சரி.
என்ன தடை வந்தாலும் சிம்மராசிக்காரங்க கவலைப்படக்கூடாது. ஏன்னா அந்த தடை அவங்க வாழ்க்கையில வெற்றி படிக்கட்டுல ஏற போறாங்க அடுத்தது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்.
ம். சிறப்பு.
சரிங்களா? இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி பெருமாளை கும்பிடணும், சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணணும், பெரிய வளர்ச்சி வந்துடும்.
ம் ம். சிறப்பு. அடுத்த ராசியான கன்னிராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு சனி போறார்.
ம்.
இவங்க எதுல கவனமா இருக்கணும்னா, நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனமா இருக்கணும்.
ஓ.
ஒரு காலத்துல நாங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தத்தை தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
அது ஒரு காலம். இப்போ அப்படிலாம் கிடையாது, கட்ட பொருத்தம் தான் பார்க்குறோம்.
ம் ம். ஆமா.
ரொம்ப முக்கியமா. ஏன்னா திருமண வாழ்க்கையில டைவர்ஸுங்கிறது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு.
சாதாரணமாயிடுச்சு.
அப்போ அந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்னா கட்ட பொருத்தம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ 7ல சனி இருக்குனாலே திருமண பொருத்தம் நல்லா பாருங்க, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணாதீங்க அப்படிங்கிறத முக்கியமா அவங்க சொல்றோம்.
ம்.
எனக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்கறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா.
அங்க சில பிரச்சனையும் இருக்கும், அதையும் அவங்க புரிஞ்சுக்கிடணும்.
ம்
படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம், வெளிநாட்டில் போய் படிக்கிறோங்கிறதுக்கு வாய்ப்பு அதெல்லாம் கூடி வந்துடும்.
ம். சரி. ம்.
அம்மாவுடைய உடல் நலத்தை கொஞ்சம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
இப்போ வீடு இருக்கு, ஒரு வீடு ஆசையாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
சரி.
அந்த வீட்டில் ஒரு வாஸ்து கோளாறுன்னு வரும். அப்போ நம்ம வீடுன்னு சொன்னாலும் என்ன பண்றோம், அந்த வீடு பசுமனையா, அது வந்து எப்படி இருக்கு அந்த வீடு கஜமனையா அப்படின்னு பார்க்குறோம்.
ம் ம்
ஒரு வீட்டுக்கு வாஸ்து சொல்லும் போதே அந்த வீடு பசுமனையா இருந்துச்சுன்னா அந்த வீடு சூப்பரா இருக்கும், செல்வ செழிப்பா இருப்பாங்க.
ம். ஓ. ம்.
கஜமனையா இருக்கு வச்சுக்கிடுங்க, இவங்களை கையில பிடிக்க முடியாது, ராஜாதி ராஜாம்பாங்க.
ம். ஓ.
அப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும். அப்போ அந்த வந்து 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறாருன்னா நம்ம வந்து வீட்டு வாஸ்துவ முக்கியமா அப்படி கவனிச்சுக்கணும்.
கவனிக்கணும். ம்.
சரிங்களா?
சரி.
10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் திருப்ப அவங்களுக்கு தான் முக்கியமாக நம்ம சொல்றோம்.
ஆமா.
அவங்களுக்கு கொஞ்சம் படிப்புல கவனமா இருக்க வேண்டிய ஒரு நேரம்.
இருக்கணும். சரி.
சரிங்களா? அதே நேரத்தில் பிஸ்னஸ் நல்லா போகும்.
ம்ஹும்.
ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சி நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள்லாம் நல்லா பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க என்ன பண்ணணும், சங்கரன் கோயில் இருக்கு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய கோமதி அம்மனை கும்பிடணும்.
ம். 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 ஓகே.
இந்த சனி பெயர்ச்சி பல நன்மைகளை செய்யும்.
ம். சிறப்பு சார். அடுத்த ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
தூள் கிளப்ப போறாங்கம்மா துளாராசிக்காரங்க.
அப்படியா? ம்.
ஏன்னா சனி 6ஆம் இடத்துக்கு போறாரு பாருங்க.
ம்.
எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சிடலாம் 6ல சனி இருந்துச்சுன்னா.
ஓ. ம்ஹும்.
அதே மாதிரி பிரமாதமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் ஸ்கூல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, நல்ல ஸ்டூடெண்டா இருப்பாங்க, ஆனா மார்க் ஸ்கோர் பண்ணவே முடியாது அவங்களுக்கெல்லாம்.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருக்கும். இனி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். இந்த நீங்க கேர்ள்ஸ் கூட நிறைய துளாராசி பெண் கேர்ள்ஸை பாருங்க, இப்போ 2 வீலர் 4 வீலர்லாம் இப்போ அதிகம் கற்றுக்கிடுவாங்க.
ம். ஓ.
இப்பவுமே வீதிகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய பேர் 4 வீலர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னும் எண்ணிக்கை கூடிரும், துளாராசி பெண்கள் எண்ணிக்கை அப்படி கூடும்.
ஓ.
அது மாதிரி ஒரு பல்வேறு துறைகள் வருவாங்க.
ம்ஹும்.
கடல் கடந்து போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி துளாராசியை சேர்ந்தவங்க பலருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சனி பெயர்ச்சியினால கிடைக்குது.
ம்ஹும். ம்.
வியாபாரத்துல தேவையான கடன் உதவி அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
பெரிய வளர்ச்சி நல்லா இருக்கு. மருத்துவத்துறையில இந்த ஆண்டு நீட் பாஸ் பண்றவங்க பல பேர் துளாராசிக்காரங்களா இருப்பாங்க.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அமையும்.
சிறப்பு.
அப்போ ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் துளாராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருமாரியம்மனை கும்பிடணுமா.
ஓகே.
கருமாரியம்மனை கும்பிடுறதுங்கிறது எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அதனால இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை துளாராசிக்காரங்களுக்கு உயர்த்த போகுது.
தூள்னு சொல்லிட்டீங்களே ஸ்டார்டிங்லேயே.
ஆமா,
துலாம் ராசி நேயர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது.
உண்மைதாம்மா, உண்மைதான்.
அடுத்த ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5வது ஸ்தானத்துக்கு சனி வரார்.
ம்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேரு.
சரி.
அப்ப இவங்க ஏற்கனவே இந்த பேங்க்ல வந்து எப்படி போட்டு வச்சிருந்தாங்கன்னா சமயத்துக்கு பயன்படுது பாருங்க.
ஆமா.
அந்த மாதிரி புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தா புண்ணியத்தை அறுவடை பண்ணலாம்.
சரி.
அதுதான் முக்கியமான வார்த்தை. அப்ப நீங்க மற்றதை நீங்க புரிஞ்சுக்கிடணும்.
ம். ம்.
அப்ப இவங்களுக்கு என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி வந்து இப்படி இருக்கும்போது காதல் விஷயங்கள் நிறைய காதலிப்பவர்கள் இந்த ஆண்டு யார் அதிகம் காதலிக்க போறார்கள், காதலில் வெற்றி பெறுவார்கள்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்கு தான் ரொம்ப பொருந்தும்.
ம். ம். ஓ.
அது ஒரு விஷயம். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க.
ம்.
பல்வேறு துறைகளில் இப்போ அவங்க சாதனை புரிய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
சேவை துறைகளில் பலருக்கு இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க போகுது.
சரி. ம்.
அதே மாதிரி எந்த ஃபீல்டு எடுத்தாலும் நம்பர் 1 வரக்கூடிய யோகமும் அவங்களுக்கு வருது. சினி ஃபீல்டுல வாய்ப்பு உங்களுக்கு கூடி வருது.
ம்.
இது ரொம்ப நல்ல அமைப்புல உங்களுக்கு இருக்கு.
சரி.
தொழில் லாபம் பெருகுமா? லாபத்தை சனி பார்க்கிறாரு, தொழில் லாபம் பெருகும் உங்களுக்கு.
ம்.
அது ரொம்ப நல்ல முறையில இருக்க போகுது.
சரி. ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு தனஸ்தானத்தையும் வர பார்க்கிறாரு சனி.
ம்ஹும்.
அப்போ காசு முறையில நிறையத்தானே வேணும், நல்ல காசு பணம் வருமா, ரொம்ப திருப்தியா இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
ஆமா. சரி.
கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த பொழுதுபோக்கு விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமா அவங்க இருந்துக்கணும்.
ம். சரி.
தப்பான காரியங்களை ஈடுபட்டுட்டாங்கன்னா ஒரு ஒரு தேவையில்லாத பழக்கம் இருக்கு வச்சுக்கிடுங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது, பெருகிக்கிட்டே போகும்.
ஓ.
அதனால அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கும்.
ஆமா, அப்போ அவங்க நல்லா இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை கும்பிடணும்.
ம்.
ஓ சரி.
ஒரு முறை திருச்செந்தூருக்கு போய் அந்த சுப்பிரமணிய சாமி அவரை கும்பிட்டுட்டு வந்தா வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்குமா.
ம் ம். சிறப்பு சார். அடுத்த ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து இவங்க குடும்ப வாழ்க்கைக்கு அவர் தான் அதிபதி.
ம்ஹும்.
இவங்களுடைய கம்யூனிகேஷன் இருக்கு பாருங்க, அதுக்கு அவர் தான் அதிபதி.
ம்.
அவர் வந்து இப்ப 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாருன்னா யாரெல்லாம் தனுசு ராசிக்காரங்களா இருக்காங்களோ வீடு கட்டுறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம். சரி.
அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டை கரெக்டா வெரிஃபை பண்ணணும்.
ம்.
அது பார்க்காம இங்க வீடு கிடைக்குது நான் ஒன்று வாங்கினேன் அப்படின்னா 20 வருஷம் கழிச்சு கூட இடிக்கிறதுக்கு வந்து இடிக்கிறாங்க பாருங்க.
ஆமா
நீங்க பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட கூட வாங்கியிருப்பீங்க, சிக்கல் வருது.
ஆமா.
அது காரணம் இந்த மாதிரி நேரங்களில் வீடு வாங்குறதா. ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடு வாங்கும்போது எச்சரிக்கையா இருங்க, டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுங்க.
சரி.
ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் வந்து படிப்புல அதிக ஈடுபாடு காட்டுங்க, இது ரொம்ப முக்கியம்.
ம். ம். சரி.
பெத்த தாயுடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுங்க.
ம்.
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும்.
ம்ஹும்.
அதே மாதிரி வேலை வாய்ப்பு, சிறப்பான வேலை வாய்ப்பு அமையும்.
ம்.
ஃபாரின்ல இருக்கிறவங்க கூட பல பேர் இந்தியாவுக்கு திரும்ப போறாங்க தனுசு ராசிக்காரங்க, இங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அப்படியா?
பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறாங்க பாருங்க, அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும்.
ம். சூப்பர்.
அந்த அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ராசியை சனி பாக்குறாரு, அப்ப எல்லா விஷயமும் கொஞ்சம் டிலேயா நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
கவலைப்படாதீங்க, சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கும்.
ஓகே.
அப்படி எடுத்துக்கிடணும் அதை.
ம்.
அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வெற்றிகள் பெருகிறதுக்கு இவங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பைரவர் இருக்காரு பாருங்க, அந்த பைரவரை கும்பிடணும்.
ம். ஆமா. சரி.
அதுலயும் சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு இருக்காரு.
ம்.
அவரை கும்பிட்டா காசு பணத்தை அள்ளி கொடுக்கணும்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரை கும்பிட்டா கண்டிப்பா காசு பணம் வந்தே தீரும்.
ம். ஓ.
வேற எந்த சாமியை நீங்க கும்பிட்டு காசு வரலைனாலும் சொர்ணாகர்ஷண பைரவரை கும்பிட்டா எப்படிப்பட்ட வறுமையான நிலைமையில் இருக்கிறவங்க கூட வாழ்க்கையில உயரணும்னா அவரை கும்பிடணும்.
ம். ம்.
நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா ரத்னமங்கலத்துல கோயில், குபேரன் கோயில் இருக்கு பாருங்க, அங்க சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு.
ஆமா. ஆமா.
நீங்க நங்கநல்லூர் பாத்தீங்கன்னா அந்த சிவன் கோயில்ல சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு.
ம்.
இப்படி பல இடத்துல சென்னையிலேயே நீங்க பார்க்கலாம்.
சிறப்பு சார். அடுத்த ராசியான மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மகர ராசிக்காரங்களுக்கு நம்பர் 1 ரேங்க் அவங்களுக்கு தான். இது என்ன ஒரு யோகம் அவங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே 5ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு.
ம்ஹும்.
இப்ப இந்த மகர ராசிக்காரங்களுக்கு 3ல சனி வருதுன்னு சொன்னா இவங்க முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றின்னு அர்த்தம்.
ம். ம்ஹும்.
என்ன தடை நேற்று வரைக்கும் இருந்தாலும் சரி இப்போ ஜெயிச்சிருவாங்க.
ஆ.
வேலைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க, அப்ளிகேஷன் போட்ட உடனே வேற காம்படிட்டர்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. கம்பெனி உங்களை நேரம் கூப்பிட வந்து ஜாயின் பண்ணு கூப்பிடும்.
ம். ஓ.
அந்த ஒரு யோகம் இவங்களுக்கு வருது. ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தொழில் பார்க்குறாங்க, ஸ்விக்கி பார்க்குறாங்க, இப்படி எந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அவ்வளோ பேருக்கு முன்னேற்றம்.
ம். சரி.
அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கு வெற்றி காத்திருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு.
சரி. ம்.
மருத்துவத்துறையில ரொம்ப சிறப்பிடம் பெறுவாங்க.
ம்.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பல மகர ராசிக்காரங்க வேலை இல்லாமல் இருந்துட்டு இருப்பாங்க, வேற ஏதோ ஒரு வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க, பொருத்தம் இல்லாத வேலை, பொருந்திய வேலையே கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி. ம்ஹும்.
அது ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. அதே குடும்ப உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
தாய் தகப்பனுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்கும் போது கொஞ்சம் அப்பாவுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது, அதுல சந்தேகம் இல்லை.
ம். ஓ. சரி.
அதே மாதிரி இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரக்கூடிய ராசிகள்ல மகர ராசி ரொம்ப முக்கியம்.
ம்.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். தொழில் துறையில பெரிய வளர்ச்சியை பெறுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பெருமாள்லயே பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம் சொல்றோம் இல்லையா?
ம். ஆமா.
அப்படி மச்ச அவதார பெருமாளா இவங்க கும்பிடணும்.
ஓ சரி,
அப்படி கும்பிடும்போது பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சு.
சிறப்பு. அடுத்த ராசியான கும்பராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கும்பராசிக்கு சனியுடைய மூலத்திரிகோண ஸ்தானம்.
ம்.
அவங்களுக்கு ஏழரை சனியில இப்ப போக்கு சனி, சனி போக போறார்.
ஆமா.
அவ போக போறாருன்னா அள்ளி குடுத்துட்டு தான் போவாரு.
ஆமா.
நம்ம ஊர்ல எல்லாருமே சொல்றதானே, சனி போக போறாருப்பா, அவர் நல்லதை பண்ணிட்டு போயிடுவார்ப்பா அப்படின்னு நிறைய நல்லது கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுதுமா.
ஆமா. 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 சரி.
இவங்க பேச்சை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே.
எப்பவுமே கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஆட்கள், மந்திரி மாதிரி ஆட்கள், நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க.
ம். சரி.
ஆனா கோபம் வந்துடக்கூடாது.
ம்ஹும்.
கோபம் வந்துருச்சுன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க பாருங்க, அவ்வளவு ஒட்டுமொத்த புகழும் ஒரே வார்த்தையில் போயிருந்தே.
அவ்வளவு மொத்தம் காலி போயிடும்.
அந்த வார்த்தையில கவனமா இருக்கணும்ல, கோவப்படாம கொஞ்சம் இருந்துக்கணும். அப்ப இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பற்கள் சம்பந்தமா சில பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி பெண்களுக்கு கொஞ்சம் ஹார்மோன் பிரச்சனைகள்லாம் காட்டுது.
ஓ.
ஆனா வேலை வாய்ப்பு ரொம்ப நல்ல முறையில் அமையும்.
ம்.
பெண்களுக்கு அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் முதலிடம் பெறுவார்கள்.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு யோகம் கூடி வருது.
சரி.
படிப்புல படுசுட்டியா வருவாங்க.
ம்.
நல்ல முன்னேற்றங்கள். போக்கு சனி வெற்றிகளை அள்ளி கொடுக்க போது, காசு பணத்தை அள்ளி கொடுக்க போது, ஒரு வசதியான வாழ்க்கை ரொம்ப காலத்திற்கு பிறகு கும்பராசிக்கு இப்ப ஆரம்பிக்க போகுது.
சரி. சிறப்பு.
அப்ப கும்பராசிக்காரங்க பெரிய வெற்றிகளை பெறணும் இந்த காலகட்டத்துல அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வந்துடணும்.
ம். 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 ஓ.
திருநள்ளாறு போய் இந்த தர்பாரண்யேஸ்வரரை போய் வழிபட்டுட்டு சனி பகவானை வழிபட்டு வரும்போது பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும்.
ம். ம். சரி, சிறப்பு. கடைசி ராசியான மீன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ஆமாமா, 12 ராசிகள்ல நிறைவான ராசி மீன ராசி தான்.
ஆமா.
அப்ப இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துக்கு சனி வரார்.
ஓ.
அப்ப ஜென்மத்துக்கு சனி வராருன்னா ஜென்மங்கிறது அவங்களுக்கு ஒரு கேந்திரஸ்தானம் தான்.
ம். ம்.
இந்த சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்ப்பாரு.
ம்.
யார்கிட்ட வந்து என்ன திமுறை காட்டினாலும் கட்டிட பொண்டாட்டிட்டு திமுறை காட்டிடக்கூடாது, அது போயிட்டு வாண்டுருவாங்க அப்புறம்.
ஓ. சரி.
சரிங்களா? அப்புறம் அது ஒரு கவலையாகி போயிடும். அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
ம். சரி.
அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும்.
ம்.
கம்பெனி மாறும். ஏற்கனவே பல மீனராசிக்காரங்க வேலை மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நல்ல வேலை மாற்றம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும்.
ஏற்படும்.
அதனால புதிய வேலை கிடைக்குது. பிஸ்னஸ்ல ஒரு பெரிய அளவுக்கு அவங்க சம்பாதிக்க முடியும்.
சரி.
சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சு அனுசரிச்சு போய்க்கணும். அந்த பார்ட்னர்ஷிப்ல சில ப்ராப்ளம் வரும் தொழில, கொஞ்சம் அனுசரிச்சு பார்ட்னருடைய மனசை அனுசரிச்சு போனாலே நல்லா இருப்பாங்க.
ஓ. ம்.
கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சி வருமா.
சரி.
அரசியல்வாதிகள் தங்கள் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடணும்.
ம். சரி.
கொஞ்சம் பேக் பெயின், ஹெல்த்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் கொடுக்கும் மீனராசிக்காரங்களுக்கு.
ம்.
எப்படி இருந்தாலும் நம்ம ஜென்மச்சனியன்னு கவலைப்பட வேண்டாம்.
ம். ம்.
எந்த சோதனையும் அவங்க தாண்டிக்கிட்டு வந்துருவாங்க.
சரி.
அப்போ இவங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நரசிம்மர் வழிபாடு செய்யணும்.
ம். ம்.
சனிக்கிழமைகள்ல நரசிம்மர் வழிபாடு செய்வது, அதுவே பிரதோஷம் அன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்வதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்குமா.
சரி. பிரதோஷத்தன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு.
நரசிம்மர் வழிபடணும். பிரதோஷ காலத்துல எப்படி சிவனை கும்பிடுறோம், அதே மாதிரி பிரதோஷ நேரத்துல நரசிம்மரை வழிபடணும்.
ஆமா. ஓ.
அந்த வழிபாட்டுக்கு ஈடு இணையே கிடையாதுமா.
ம்.
எப்படிப்பட்ட துன்பங்களையும் போகக்கூடியது. ஒரு பெரிய எதிரி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எதிரி உங்களால ஒண்ணுமே செய்ய முடியல, அவர் ரொம்ப பலமான ஆளு அப்படின்னா நீங்க பிரதோஷ நேரத்துல போய் நீங்க போய் நரசிம்மரை கும்பிட்டு பாருங்க, எப்படிப்பட்ட எதிரியை எதிரியாவே ஒதுங்கி போயிடுவாரு.
சரி. முடியாது. ஓ.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப அருமையான விஷயமா நரசிம்மர் வழிபாடு.
சிறப்பு.
12 ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க பேசும்போது எங்களுக்கு அந்த பயமே வரல. எல்லாருமே கொஞ்சம் பாசிட்டிவா தான் சார் சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் தைரியமாவே இருந்துக்கலாம். ஆனா அதுக்கான வழிமுறைகள், வழிபாடு நம்ம கொஞ்சம் செஞ்சுட்டோம் அப்படின்னாலே போதும்.
நிச்சயமாமா, சனி பகவான் நன்மையே தருவார், பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. சிறப்பு சார். சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. 12 ராசி நேயர்களுக்குமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு தனித்தனியாவும் ரொம்ப அழகா சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
ஆமா நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.